லெபனான் புரட்சியாளர் ஜார்ஜ் இப்ராஹிம் அப்துல்லா விடுதலை. நாற்பது ஆண்டுகளாக சிறைவாசத்தை முடிவுக்கு கொண்டு வரும் பிரான்ஸ் அரசு. பாலஸ்தீனத்தின் தேசிய விடுதலைக்காக போராடி நாற்பது ஆண்டுகளாக பிரெஞ்சு அரசின் சிறைகளில் அடைக்கப்பட்ட லெபனான் புரட்சியாளரான ஜார்ஜஸ் இப்ராஹிம் அப்துல்லாவை விடுதலை செய்ய பிரான்ஸ் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் பிரான்சை ஆட்டி படைத்த பெயர்தான் அப்துல்லா. அமெரிக்க தூதரக அதிகாரி சார்லஸ் ரே மற்றும் இஸ்ரேலிய தூதர் யாக்கோவ் பார்சிமண்டோவ் ஆகியோரை கொலை செய்ய உடந்தையாக இருந்ததாக லெபனான் மார்க்சிஸ்ட் அமைப்பின் தலைவர் என்ற முறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். இந்த வழக்கில் இவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. பிரெஞ்சு சட்டத்தின்படி அப்துல்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதிலேயே விடுவிக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் ஒன்பது பரோல் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. ஏன் பல ஆண்டுகளாக இடதுசாரி எம்பிக்கள் மற்றும் மனித உரிமைகள் லீக் போன்ற மனித உரிமை அமைப்புகள் மற்றும் பிரெஞ்சு உளவுத்துறை தலைவர் கூட அவரை விடுவிக்க கோரிக்கை விடுத்தார். பல கட்ட முயற்சிகள் மற்றும் சட்ட போராட்டங்களுக்கு பிறகு லெபனானின் ஹீரோவாக கொண்டாடப்படும் ஜார்ஜஸ் இப்ராஹிம் அப்துல்லாவை டிசம்பர் ஆறாம் தேதி விடுதலை செய்ய பிரான்ஸ் நாட்டு நீதிமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது. இது போரால் வாடி வரும் லெபனான் மக்களுக்கு புது மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் என கூறப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.